வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டால், நார்மலாக எல்லோரும் வந்து சுற்றுலாத்தலத்துக்கு அதிகமாக விரும்பி போகிற இடம் வந்து ஊட்டி இந்த மாதிரி போகிறீங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி Kodaikanal உக்கு வந்து அதிகமான அளவு சுற்றுலா பயணிகள் வர்றாங்க. இந்த பயணிகள் வர்றதை தடுக்கும் விதமாக வந்து நம்ம தமிழ்நாடு அரசு இருக்குது பார்த்தீங்களா, அது சில பல வேலைகளை வந்து லூசுத்தனமான வேலை சில பல வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கு. என்ன அந்த வேலைகள்ன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோலேயே வந்து நீங்கள் நார்மலாக போய் சுற்றி பார்க்குற இடத்த விட இன்னும் நல்லா சுற்றி பார்க்குற இடம், புதுமையான இடம் ஃபுல்லாக நான் சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு ஒரு புதுமையான அனுபவமும் கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஏரியாவில் வந்து என்ன ஒரு குறை இருக்கோ அந்த குறை நிவர்த்தி ஆகிறதுக்கு உங்கள் மூலயமா சில ஏற்பாடுகள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க. நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த இடமும் டூரிஸ்ட் பாயிண்ட்டாக மாறும். அவங்களுக்கும் வந்து வியாபாரம் பெருகும். என்ன அந்த விஷயன்றதை சொல்கிறேன். நார்மலாக வந்து இப்போ ஒரு சமீப காலமாக என்ன செய்கிறாங்கன்னா, ப்ளூ கலர் பஸ்ஸுலேருந்து எல்லோ கலர் வண்டியாக எல்லா வண்டியும் ஷிஃப்ட்டு பண்ணுறாங்க, சரிங்களா. எல்லோ கலர் வண்டின்றது எல்லாமே புதுமையான பஸ்ஸுலாம் நம்பாதீங்க. இருக்கிற பழைய வண்டியில் வந்து சேஸை மட்டும் எடுத்துக்கிறாங்க, சரிங்களா. சேஸ் எடுத்துக்கிறாங்க. சேஸில் இன்ஜின் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. பழைய குப்பையாக இருக்க வண்டியை அதே வண்டியை பாடியை மட்டும் மஞ்சள் கலர் பாடியாக மாற்றுறாங்க. அதே குப்பை மாதிரியாக தான் இருக்குது. எப்படி ஒரு வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும்போது பிரேக் டவுன் ஆகுது, அதே லட்சணம் தான் இப்போ எல்லா வண்டியிலையும் இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட போன வாரத்தில் மட்டும் Kodaikanal ல ஒரு வாரத்தில் கனெக்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 10 வண்டியாவது மினிமம் 10 வண்டியாவது பிரேக் டவுன் ஆகி தான் நிற்கிது. கவர்மெண்ட் பஸ்ஸு நான் சொல்கிறேன், ப்ரைவேட் பஸ்ஸை சொல்லலை, கவர்மெண்ட் பஸ்ஸை சொல்கிறேன். 10 வண்டி நிற்கிது. 7 நாள் கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட வண்டிகள் வந்து பிரேக் டவுன் ஆகி நிற்கிதுன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னொரு தகவல் என்னன்னா, அப்படி நீங்கள் போகிற பஸ்ஸு வந்து மேக்சிமம் வந்து சிட்டிக்குள்ளே இல்லைன்னா ஒரு பிரபலமான ஒரு ஏரியா, இப்போ சொல்லப்போனால் ஊத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஊத்தோ அப்படி இல்லைன்னா பண்ணக்காட்டு பிரிவு இங்கெல்லாம் நின்றுருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்கள் வந்து இறங்கி அடுத்த லெவலுக்கு மாறி போயிடுவாங்க. ஆனால் மேக்சிமம் நிற்கிற நடுக்காட்டுக்குள்ளே தான் வண்டி நிற்கிது. மக்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. இதனால் சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னென்னா, கூடுமான வரைக்கும் மக்கள் வந்து ப்ரைவேட் பஸ்ஸை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ப்ரைவேட் பஸ்ஸில் ஒரு 4-5 பஸ்ஸு தான் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக நீங்கள் போகிற இடத்துக்கு சேஃப் அண்ட் செக்யூராக கொண்டு போய் ஓட்டிகிட்டு போகிற பஸ்ஸு என்ன பஸ்ஸுனா KMT ஜெயான்னு சொல்லி போட்டிருப்பாங்க. KMT bus நல்லாயிருக்கும். அந்த வண்டியில் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி ஏறலாம், உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அந்த வண்டி வந்து நல்லா ஸ்மூத்தாக கொண்டு போய் விடுவாங்க. KMT SGJ champion சொல்லி அந்த வண்டி இருக்கும். இந்த வண்டி. அதே மாதிரி திலக்குன்னு சொல்லி ஒரு வண்டி வரும், சரிங்களா, திலக் வண்டி. அதே மாதிரி ஜேசி பஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜேசி, சரிங்களா. இந்த 4 வண்டியை வந்து நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணி அந்த வண்டியில் ஏறலாம். ஏவிஆரை வந்து நீங்கள் தவிர்த்துடலாம். ஏவிஆரும் கவர்மெண்ட் பஸ்ஸு ஏறக்குறைய குப்பை தான். ரெண்டுமே குப்பையான வண்டியில் நீங்கள் ஏறுறதுக்கு தயவு செஞ்சு இந்த 4 வண்டியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி ஏறலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரந்தாலும் சரி, இல்லை அந்த சைடில் ஒரு சில பஸ்ஸு நல்லா தான் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து வர வண்டி எப்பயுமே நல்லா பர்ஃபெக்டாக தான் அந்த வண்டி வருது. இது நாள் வரைக்கும் அந்த வண்டியில் எந்த ஒரு குறைகள்னு சொல்லி பார்க்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு சர்வீஸும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்பீடு வந்து 3.5 மணி நேரத்தில் அவங்க வந்து Kodaikanal லேருந்து கிளம்பி 3.5 மணி நேரத்தில் மதுரை கொண்டு வந்து இறக்கி விட்றாங்க. நார்மலாக மித்த வண்டியில் வந்து 4லேருந்து 5 மணி நேரம் ஆகுது. சரிங்களா? இங்கேருந்து போகிறதுக்கு காலையில் 5:40க்கு கிளம்ப வேண்டிய மதுரையிலேருந்து கிளம்புன வண்டி 5:40 கிளம்புறதே கிடையாது, வரதே கிடையாது. அப்புறம் எங்கிட்டு போகிறது? 5:40 கிளம்புன வண்டி அன்னைக்கு மத்தியானம் 12:30க்கு போய் இறக்கி விட்றாங்க. இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி Kodaikanal க்கு போகிற மாதிரி இருந்தால் எதுக்கு அதுங்க போய்கிட்டு வாழ்க்கையை வெறுத்து போகிற மாதிரி தான் அவங்களோட ட்ராவலிங் டைமே அவங்க சூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த 4 வண்டிக்கு நீ தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ரேட் வைஸ் அதே ரேட்டு தான். நீங்கள் மதுரையிலேருந்து Kodaikanal க்கு போகிறதுக்கு மதுரை வண்டியை சூஸ் பண்ணிங்கன்னா 102 ரூபா டிக்கெட்டு. அதுவே மதுரை அல்லாத வண்டி, அதாவது TN 58 அப்படின்னு போட்ட வண்டியில் நீங்கள் ஏறுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரையிலேருந்து Kodaikanal க்கு போனால் 102 ரூபா டிக்கெட்டு. அதுவே TN 57ல் ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க, TN 57ஆக இருக்கட்டும், இல்லை இது திருநெல்வேலி வண்டியாக இருக்கட்டும், TN 72 வண்டியாக இருக்கட்டும், இந்த 58 தவிர்த்து வேறு எந்த ஒரு வண்டி TN 57 72 இந்த வண்டியில ஏறுனீங்கன்னா 100 ரூபா டிக்கெட்டு, 2 ரூபா கம்மி. அது என்ன கணக்குன்னு எனக்கும் புரியலை. மதுரையிலேருந்து ஏறுற வண்டிக்கு ஃபுல்லாக வந்து TN 58 அப்படி போட்டிருக்க எல்லா வண்டியிலையும் வந்து 2 ரூபா கூட. அதுக்குன்னு வேகமாக கொண்டு போய் விடுவாங்களான்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை. அதே 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். வண்டி தாராளமாக இப்படி தான் கொண்டு போய் அவங்க நோக்கத்தில் கொண்டு போய் இறக்கிடுவாங்க. வண்டியும் வந்து அவ்வளோ சூப்பராலாம் இருக்காது, எல்லாமே குப்பை தான் வண்டி வந்து. மக்களுக்கு மேலே ஒரு அதாவது எப்படி சொன்னால் ஒரு அதிருப்தியாக தான் இப்போதைக்கு போக்குவரத்து கழகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. புது வண்டி கொடுக்குறாங்கன்ற ஒரு பேரில் புது வண்டிலாம் கிடையாது, கிழவிக்கு மேக்கப் பண்ணி மணப்பெண் மாதிரி உள்ளே வருது. ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் வெளியே போகும்போது தெரியுது, குளிச்சுட்டு வந்தால் தான் தெரியுது கிழவின்னு சரி தெரியுது. அந்த மாதிரி தான் இருக்குது அந்த லட்சணத்தில் வண்டி. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கவுண்டமணி செந்தில் ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தங்கச்சிக்கு வந்து வெள்ளையாக இருந்தால் தான் மாப்பிள்ளை கிடைக்குன்னு சொல்லிட்டு கவுண்டமணி என்ன பண்ணுவார்னா, தங்கச்சிக்கு வந்து வெள்ளை பெயிண்ட் அடிச்சு விட்டு செந்தில் கல்யாணம் பண்ணி வைப்பார். அடுத்த நாள் காலைல வந்து தங்கச்சி குளிக்க போவாங்க. குளிச்சுட்டு வெளியே வரும்போது செந்தில் கேட்பார், என்னங்க உங்க தங்கச்சி உள்ளே போனாங்க, வேலைக்காரி வெளியே வராங்க அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? அதே லட்சணத்தில் தான் இருக்குது மதுரையோட பஸ்ஸு. TNSTC Madurai மண்டலத்தில் எல்லா வண்டி ஓடுற எல்லா வண்டி குப்பை தான். இங்கேருந்து மதுரையிலேருந்து Kodaikanal போகிற அம்புட்டு வண்டி குப்பை தான். சரிங்களா? நம்பி ஏற முடியல. ஏறி போனீங்கன்னாலும் இந்த குப்பையில் ஏறி போகிறதுக்கு இப்போ இதெல்லாம் நீங்கள் உங்கள் சொந்த வாகனத்தில் ப்ரிஃபர் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் Kodaikanal இல் எப்பயும் பார்க்குற இடமே திருப்பி திருப்பி போய் பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயம் கிடைக்க போகிறது கிடையாது. பார்த்த விஷயத்தை தான் திருப்பி திருப்பி பார்க்குறனால உங்களுக்கே ஒரு எரிச்சல் ஊட்டுற மாதிரி ஆயிருக்கும். சரிங்களா? இது கோயில் குளம்னு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பூம்பாறை முருகன் கோயிலுக்கு போகாதவங்க தாராளமாக போய் பாருங்கள். 4 முருகன் கோயில் இருக்குது Kodaikanal லையே. தாண்டிக்குடி முருகன் கோயில் இருக்குது, ரொம்ப பிரபலமான தாண்டிக்குடி முருகன் கோயில் மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். இன்னும் 2 முருகன் கோயில் மலைக்கு கீழே இறங்குற மாதிரி தான் இருக்குது. ஒன்று வந்து குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோயில் இருக்குது, அதே மாதிரி வெற்றி வேலப்பர் முருகன் கோயில். இந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோயில் வந்து முருகன் வந்து கோச்சிட்டு வரும்போது முத முதலாக வந்து அந்த ஒற்றை பாறையில தான் வந்து நிற்கிறாரு. எங்கே இருக்குன்னா நம்ம Kodaikanal லேருந்து வில்பட்டின்னு சொல்லி ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து அந்த கிராமம் இருக்குது. அதாவது பூர்வீக Kodaikanal இருக்குது. அங்கேருந்து ஒரு 800 மீட்டர் தொலைவில் தான் அந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோயில் இருக்குது. அந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோயிலில் 2 சிறப்பு அம்சங்கள் இருக்குது. ஒரு அம்சங்கள் என்னென்னா, அவர் கோச்சிட்டு வந்து நின்ன இடமும் அதுதான். அதே மாதிரி அது அந்த கோயிலேருந்து ஒரு 500 மீட்டருக்கு மேலே அது கொஞ்சம் ஏறி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் முதலாக வந்து முருகனோட கால் பாத தடமே அங்கே இருக்குது. அவர் உக்காந்து பார்த்த இடமும் காலோட தடமும் இன்னும் அந்த இடத்துல இருக்குது. பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பாருங்க, சரிங்களா? தெரியலைன்னா கேட்டுக்கோங்க. வில்பட்டின்ற கிராமத்தில் கோயில்பட்டின்ற துணை கிராமம் இருக்குது, சரிங்களா? அங்கே தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற மக்கள் தாராளமாக அந்த இடத்த போய் பாருங்க. இது மொதல் விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பேத்துப்பாறைன்னு சொல்லி நீங்கள் பெருமாள் மலையிலேருந்து 4 கிலோமீட்டர் பழனி பிரிவு வழியாக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், cave dalmen அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்த குகை இருக்குது. நான் ஏற்கனவே வீடியோவில் இதுலேருந்து ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன், cave dalmen அப்படின்னு போட்டிருப்பேன். குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம் இருக்குது. அந்த குள்ள மனிதர் வாழ்ந்த இடத்துல இருந்து இன்னொரு 4 கிலோமீட்டர் கீழே இறங்கி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, 5 வீடுன்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸோட இருக்குது. போய் பார்க்காதவங்க தாராளமாக போய் பாருங்கள். அந்த ஏரியா வந்து கொஞ்சம் வந்து மேடு பள்ளமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு 10-15 பேர், ஒரு டெய்லி ஒரு 15 பேர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியாவுக்கு போய் நீங்கள் விசிட் பண்ண வர வர அந்த ஏரியா கொஞ்சம் டெவலப் ஆகும். ஏன்னா அந்த ஏரியாவில் ரோடு கூட கிடையாது. ஆனால் ஒரு இன்டர்நேஷ்னல் 2 ஸ்கூல் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் 2 ஸ்கூல் உள்ளே இருக்குது. அப்படி இருந்த அந்த ஏரியா வந்து அவ்வளோ கன்றாவியாக தான் இருக்குது. அதாவது ரோடு வசதி கூட இல்லாமல் தான் இருக்குது. நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா, அதாவது போய் பார்க்க பார்க்க அந்த ஏரியாவும் டெவலப் ஆகும்னு அந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். நான் எப்பயுமே போய் பார்க்குற அந்த குணா குகை, பைன் ஃபாரஸ்ட்டு, அதே மாதிரி அப்பர் லேக் வியூ, இந்த மாதிரி ரெகுலராக போய் பார்த்த இடத்தையே திருப்பி திருப்பி பார்க்காம புதுசாக நீங்கள் போய் இடத்த பாருங்கள். இந்த மாதிரி இடத்த நீங்கள் போய் சூஸ் பண்ணி ப்ரிஃபர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் அந்த ஏரியாவில் போனால் உங்கள் ஹார்ட் பீட் சவுண்டே உங்களுக்கு கேட்கும், தனியாக கேட்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறேன்னா, ஒரு குருவி சத்தம் கூட உங்களுக்கு அவ்வளோ பெரிய சவுண்டாக கேட்கும். நான் அனுபவித்தேன், நான் தனிப்பட்ட முறையில் அனுபவிச்சிருக்கேன். அந்த ஏரியாவில் நடந்து போகும்போது அவ்வளோ ஜில்னஸ் இருக்குது. எப்படி நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா, படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய மலை இருக்கும். அந்த மலையில் ரொம்ப ப்ளசண்ட்டாக அமைதியாக வந்து இருக்க கிராமம் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கும். அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டான ஏரியா. நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி, அதாவது புதுசு புதுசாக நான் போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி ஏரியா போய் பாருங்கள். அதே மாதிரி adukkam இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இதுக்கு மேலே தான் இருக்குது. கும்பக்கார அருவிக்கு மேலே தான் அந்த அடுக்கம்ன்ற ஊரே இருக்குது. அதாவது Kodaikanal உக்கும் கும்பக்கரைக்கு நடுவில் தான் அந்த அடுக்கம்ன்ற ஊர் இருக்குது. இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் போய் தாராளமாக தங்கியே நீங்கள் பார்க்கலாம். அந்த ஊரோட அமைப்பும் சரி, ஊரோட இன்னும் அடுக்கம்ல வந்து அந்த நிலக்கல்லுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, தலையில் சாரி நிலக்கல்ல சுமைக்கல், தலையில் வந்து சுமை ஏற்றிட்டு வரும்போது அந்த சுமையை வந்து தலையிலேயே இருந்த மணிக்கே வந்து அந்த கல்லில் வந்து இறக்கி வைப்பாங்க. திருப்பி நடந்து போகும்போது குனிஞ்சு கீழேருந்து தூக்கி தலையில் வைக்கிறதுக்கு போல தலையில் இருந்த மணிக்கே வந்து மேலே எடுத்து வச்சுட்டு திருப்பி போகும்போது எடுத்து அவங்க தலைமையில வச்சுட்டு நடந்து போவாங்க. சுமைக்கல்லுன்னு சொல்லி இன்னும் அந்த கல் அந்த ஏரியாவில் இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. பேத்துப்பாறை, உப்புப்பாறை இந்த மாதிரி ஏரியாலையும் தாண்டிக்குடி முருகன் கோயில்லையுமே வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்த குகைகள் இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி ஏரியாவுக்கு போய் பாருங்கள். தாண்டிக்குடி, பண்ணக்காடு, பன்றிமலை, ஆடலூர் இந்த மாதிரி ஏரியாலையும் இருக்குது. பூலத்தூர்ன்ற ஏரியாலையும் இன்னுமே வந்து நிறையா குள்ள மனிதர்கள், ஆதிவாசிகள் இவங்களாம் வாழ்ந்த குகைகள்லாம் இன்னும் இருக்குது. நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இடத்த தயவு செஞ்சு ப்ரிஃபர் பண்ணி பாருங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.